பணம் பெற்றுக்கொண்டு குற்றவாளி ஒருவரை வெளியே விட்டுவிட்டதாக திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் மீது கைதான மற்ற மூன்று பேரின் குடும்பத்தினரும் பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது. என்ன நடந்தது? வெளியே தப்பித்த குற்றவாளி யார்? மற்ற மூன்று பேரின் குடும்பத்தினரின் கொந்தளிப்புக்கு என்ன காரணம் என்பதை விரிவாக காணலாம். சென்னை திருவொற்றியூர் பூங்காவனபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆரோன். இவர் மீது ஏற்கனவே வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் நேற்று முன்தினம் மாலை ஆரோன் அதே பகுதியைச் சேர்ந்த தனது நண்பரான சுதன் என்பவரோடு சேர்ந்து திருவொற்றியூர் பகுதியில் உள்ள மதுபான கடையில் மது அருந்திய போது தண்டையார்பேட்டை வ உ சி நகர் பகுதியைச் சேர்ந்த ஹரிபிரசாத் என்பவரோடு தகராறு ஏற்பட்டுள்ளது. அதில் நண்பர்கள் இருவரும் சேர்ந்து ஹரிபிரசாத்தை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த ஹரிபிரசாத் தனது கூட்டாளிகள் நான்கு பேருடன் பூங்காவனபுரம் பகுதிக்கு கத்தியுடன் சென்று அங்கிருந்த ஆரோன் மற்றும் அவரது நண்பர்களை தாக்கியுள்ளனர். இதில் விஜி என்பவருக்கு கையில் வெட்டு ஏற்படவே ஆரோனும் திருப்பி தாக்கியதில் ஹரிபிரசாத் தலையில் பலத்த காயத்தோடு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த திருவொற்றியூர் போலீசார் நேற்று காலை ஆரோன், விஜி, ரூபேஷ், சுதன் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்து சிறைக்கு அனுப்பும் வேளையில் ஈடுபட்ட நிலையில் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு நான்கு பேரையும் ஒன்றாக உடல் பரிசோதனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் ஆரோனை தவிர்த்து மற்ற மூவரை சிறையில் அடைத்துவிட்டு ஆரோனிடம் ஐம்பதாயிரம் பணம் பெற்றுக்கொண்டு திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் முத்துசுப்பிரமணியம் வெளியே விட்டுவிட்டதாக மற்ற மூவரின் குடும்பத்தினர் நள்ளிரவில் காவல் நிலையம் முன்பு திரண்டு மறியலில் ஈடுபட்டனர்.
ஆரோன் பையன் வெளியே விடுறதுக்கு உள்ள போய் பேசியிருக்காங்க. அதனால அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அவங்க அம்மா வந்து இத மாதிரி ஐம்பதாயிரம் கேக்குறாங்க, என் பிள்ளைக்கு நான் தர ரெடியா இருக்கிறேன், நீங்க தர ரெடியா இருக்கிறீங்களா மூணு பேரும்? என் புள்ள வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அவன் பாஸ்போர்ட் எல்லாம் ட்ரேஸ் பண்றேன்றாங்க, என் புள்ள வெளியே வந்தே ஆகணும், நீங்க ரெடியா இருக்கீங்களான்னு எங்களை கேட்டாங்க. எங்களால முடியலம்மா, எங்களால அப்ப கூட சரின்னு சொன்னா என்ன பண்றது, மூணு பேரை கன்வின்ஸ் பண்ணி பேசி சரி முடியுமா கொடுக்க முடியாது, என்னால முடியாது, ஒருத்தன் கொடுக்க முடியாதுன்றாங்க. அப்ப இதுக்கு மேல என்ன சார் பண்ண முடியும்? வீட்டுல வந்து பையனை கேட்க வந்தவங்க, என் மருமகன் ஐடி கம்பெனில கார் ஓட்டுறான், அவன் இருந்தவனை பட்டு பட்டு நீ என்னடா வந்து இருக்க, நீ யாரு மப்டியில வந்து எப்படி சார் தெரியும், நீங்க யாருங்க இங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு நீ என்னடா எதிர்த்து பேசுறேன்னு அவனை போட்டு அவ்வளவு அடி அடிச்சு காலரை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போனாங்க. அவன் என்ன சார் தப்பு பண்ணா? அவனை புடிச்சு இழுத்துன்னு போறான். நீ ஐடி கம்பெனில வேலையே செய்ய முடியாதுடா, உன் வேலையை போற உன்னைய திரும்ப ரிமாண்ட் பண்ணுவேன்டா அப்படின்றாங்க.
அவங்கள மட்டும் ரூம்ல வச்சு பேசினாங்க தவிர அவங்க ஆரோட அவங்க அம்மா மட்டும் ரூம்ல வச்சு பேசினாங்க. பேசிட்டு அவங்க என்ன பேசினா எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்க வெளியில இருந்தால எங்களை வெளியே நிப்பாட்டி பேசிட்டு அவங்கள நீ போ போங்க நாய் வெட்டமே வெட்டாங்க.
உள்ள போனாலே சேர்த்துனாங்க
ஆனா அவங்கள மட்டும் உள்ள வச்சு பேசினாங்க.
சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அடிப்ப அடிச்சவனுக்கு இரு அடிச்சவனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட நாங்க கேட்டோம்.
அவங்க வந்து என்ன
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கம்ப்ளைண்டே கொடுக்கல, நாங்க இதே தண்டர்பேட்டில தான் நாங்க வீடு இருக்கோம், நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
அவங்கள போய் நீங்க கேளு. போலீஸை கேட்டா நாங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றாங்க, நாங்க கொடுக்கல கம்ப்ளைண்ட்ன்றாங்க. இது எந்த நியாயம்னு எங்களுக்கே தெரியல.
தகவல் அறிந்து வந்த திருவொற்றியூர் உதவி ஆணையர் இளங்கோவனிடம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வாக்குவாதம் செய்தனர். பின்னர் சுதாரித்துக் கொண்ட உதவி ஆணையர் புகார் கொடுங்கள் என்றும் காவல் ஆய்வாளர் லஞ்சம் வாங்கியிருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். அதன் பின்னரே போராட்டம் செய்தவர்கள் கலைந்து சென்றனர்.